வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சர்ச்சையில் nirmala. nirmala Sitharaman தமிழ்நாட்டுக்கு வந்தாலே ஏதோ சர்ச்சையாக பேசுகிறது தான் வாடிக்கை. ஏன்னா வாக்கே இல்லை, ஏதோ ஒன்று பேசணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேணால் பேசிட்டோம். அவங்க கட்சி கூட்டத்தில் எச் ராஜா, தமிழிசை இவங்கெல்லாம் கலந்துக்காமல் அவங்க ஒரு கூட்டம் போட்டாங்க அப்படின்னு பலவிதமான செய்திகள் வரும்போது அவங்க பத்து பேர் இருக்காங்க, கூட்டம் போடுங்க போடாமல் போங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பொய்யான தகவல், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து மோடியை பார்க்க போகும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லுவது சரியா? அப்போ nirmala Sitharaman திட்டமிட்டே இதை பேசுகிறாங்களா, பேசணுன்னே பேசுகிறாங்களா? ஏன் நீங்கள் டெல்லி வரீங்க அப்படின்னு ஸ்டாலினை சொல்லாமல் சொல்கிறாங்க. மோடியை பார்க்க ஸ்டாலின் போகிறாரு, நடுவில் nirmala Sitharaman ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க? அப்போ மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, இவர் போனாலும் நடக்க போகிறது இல்லைங்க, எதுக்கு தேவையெல்லாம் ஃப்ளைட் பிடிச்சி போகிறாரு அப்படி என்ன சொல்கிறாங்க nirmala Sitharaman? ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு அரசாங்கம், அதாவது தமிழ்நாடு அரசு பணம் கேட்டுட்டு இருக்குது. தங்கம் தென்னரசு கடந்த வெள்ளிக்கிழமை கூட லெட்டர் எழுதுறாரு. திடீர்னு nirmala Sitharaman இவ்வளோ நாள் தருவாங்க தருவாங்க நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா பூனேக்கு கொடுத்தாச்சு, பெங்களூருக்கு கொடுத்தாச்சு, மூன்றாவது கட்ட மெட்ரோக்கே பெங்களூர் கொடுத்தாச்சு, கேரளா கொடுத்துருக்காரு. பாருங்க, ஒவ்வொரு தொகை பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பதாயிரம் கோடி வந்து பெங்களூருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி கொச்சிக்கு, ஆறாயிரத்தி எழுநூறு கோடி வந்து நாக்பூருக்கு, தொள்ளாயிரத்தி பத்து கோடி பூனே, பன்னெண்டாயிரத்தி இரநூறு கோடி தானே, இதெல்லாம் வந்து அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு என்னங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோங்க கொடுக்க போகிறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. nirmala Sitharaman வெளிப்படையாக வேற சொல்கிறாங்க. அதுதான் இப்போ பெரிய அதிர்ச்சி. ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால், இல்லைங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே தமிழக அரசு நாங்களே முழுக்க பண்ணிக்கிறோம், மாநில அரசே இந்த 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 முழுக்க செலவை ஏற்றுக்குன்னு சொன்னாங்கன்னு. அப்போ நமக்கு செல்லக்கூடிய சந்தேகம், இதை தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் தான் சிஎம். அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, தமிழ்நாடு அரசு மெட்ரோவுக்கு இவ்வளோ செலவழிக்குதுன்னா அந்த மெட்ரோலேருந்து வாங்குகிற பணம் தமிழ்நாடு அரசுக்கா இதுக்கா ஒன்றிய அரசுக்கா? நாங்கள் ஃபுல்லாக பணம் போட்டு கட்டுவோம், அது எப்படி ஒன்றிய அரசு வந்து நிர்வகிக்க முடியும்? இன்னொன்று, இந்த கான்செப்டே தப்பே. எப்படி சொல்கிறதுக்குன்னா, ரயில்வே வந்து தடம் போடுறோம், அது தமிழக அரசே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, ஏன் ரயிலே அவங்க விட்டுட்டு சம்பாதிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லிட்டா ரொம்ப ஈஸி இல்லை. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏற்கனவே தனி தமிழ்நாடு அண்ணா சொல்லி கோஷம் அதை விலகு விலகுனாங்கல்ல, அதை மறுபடியும் இருக்கு இருக்கு நீங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழ் த தனி தமிழ்நாடு கேட்குறாங்கன்னு. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அது மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று வேறு சொல்கிறாங்க, தமிழ்நாடு ஏதோ ஒரு பெரிய இந்தியா முழுக்க ஒரு முடிவெடுத்தால் தமிழ்நாடு ஏதோ ஒரு பெரிய தீவு போல் இருக்குது அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் bjp நம்ப போது கூட இந்த அவனுங்களை நம்பவே கூடாதுன்னு சம்மட்டியாக அடித்தது தமிழ்நாடு. ஒரு சீட்டு கூட நீங்கள் வாங்கலை. அந்த கோவம் தான் உங்களுக்கு ஒரு ஒரு ஓட்டு கூட நீங்கள் போடல, அதனால் நீங்கள் காசு கொடுக்க மாட்டீங்க. இப்போ என்ன கேட்குறோம்னா, ஸ்டாலின் வந்து மோடியை பார்த்து ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு பணம் கேட்க போகிறதா அவர் சொல்கிறார்.
ஆனால் நீங்கள் வந்து அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல, நீங்களே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்ட்டீங்க. அப்புறம் எப்படி கேட்பார் இவர் போய்? அப்போ ஸ்டாலின் தெரியாமல் தப்பு பண்ணிட்டு போகிறாரா, இல்லை நீங்கள் தப்பு பண்ணுறீங்களா? ஏதோ ஒன்று தெரியணும்ல. bjp தப்பா இல்லை ஸ்டாலின் தப்பா? அப்போ திமுக யார் மேலே குறை சொல்லணும்? எடப்பாடி மேலே குறை சொல்லணும். என்னங்க நீங்கள் இருக்கும்போது ஏதோ நீங்களே பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களாமே, ஏற்கனவே உதய மின் திட்டத்தில் போய் கையெழுத்து போட்டு வந்தீங்களாமே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மேலே தான் திட்டணும் மொழியை ஒன்றிய அரசு திட்டக்கூடாது. இப்போ அவங்க சொல்கிறது பொய்யா, இவங்க சொல்கிறது பொய்யான்னா கடந்த காலத்தில் பார்த்தா இல்லைங்க, nirmala sitharaman சொல்கிறது தான் பொய்யா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டே அப்படி. என்ன, ஆளுநர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் வீரமணி அவர்களுடைய கோப்பு என்கிட்ட வரலன்னார். வீரமணி அவர்களுடைய ஊழல் வழக்குக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல. தமிழக அரசு நாங்கள் அனுப்பிட்டோம் லெட்டருங்கிறாங்க. அப்போ நம்ம கூட கேட்டோம், ஒருவேளை ஆளுநர் மாளிகைன்னு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் எழுதுகிறார்ல கடிதம், அது வேற ஏதாவது ஆளுநர் மாளிகைக்கு போதா? சென்னையில் வேறு ஏதாவது ஒரு ஆளுநர் மாளிகை இருக்கா? ஏன்னா இவர் கையெழுத்து போட்டு வாங்கலைன்னா வேறு யார் வாங்கியிருப்பா? அப்போ ஆளுநர் மாளிகைங்கிற பேரில் இன்னொரு தனியாக யாராவது ஒருத்தர் நடத்திட்டு இருக்காங்களா? நிறையா குற்றம்லாம் வருது இல்லை அந்த மாதிரி. ஏன்னா போலி ஐஏஎஸ் போலி ஐபிஎஸ்லாம் வராங்க, அந்த மாதிரி போலி ஆளுநர் யாராவது இருக்காங்களா? லெட்டரே வரலன்ட்டாரு. உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்கிறார். அதுவும் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணிக்கு கோர்ட்டில் வந்து வழக்கு வரும், ஒம்பதரை மணிக்கு ஒப்புதல் கொடுப்பார் ஆளுநர். அப்புறம் நம்ம வக்கீல் கிக்கீல்னு தமிழக அரசு வச்சது, இங்கேருந்து அங்கே போனது எல்லாம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு. அப்படி ஒரு வேளை இந்த அம்மா பண்ணுறாங்களா கேட்கணும்ல. அதாவது இன்னைக்கு மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கலன்ட்டீங்க, ரைட்டு. அப்போ ரயில்வே திட்டம் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த ரயில்வே திட்டம் மற்ற மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுத்தது ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி. அப்போ தமிழ்நாட்டுக்கு வெறும் ஆயிரம் ரூபா அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா ஒன்று புரியுது. அப்போ நீங்கள் வந்து எய்ம்ஸை வந்து மதுரையில் இப்போதைக்கு கட்ட மாட்டீங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் கட்ட மாட்டீங்க. அடுத்த ஆட்சி வந்து முடங்கினாலும் முடங்கினது தான், அது ஒரு நல்லாவே தெரியுது. அப்புறம் எதுக்கு திட்டத்தை போடுறீங்க? அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறீங்க? ஆழமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது வந்து கேரளாவுக்கு ஒரே ஒரு சீட்டு, அதனால் ஆயிரம் கோடி. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட இல்லை, அதனால் இப்போ வந்து படாலடியாக நீங்கள் இல்லவே இல்லைன்ட்டீங்க. இதுக்கு வந்து விளக்கம் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து பெரும்பாலானவங்க இதை பற்றி பேச மாட்டாங்க. சும்மா modi அமெரிக்கா பயணம், modi மதவாதம், அதான் அவர் தான் இந்த மாதிரிலாம் அட்டூழியம் பண்ணுவாருன்னு தெரியுமே. இந்த விஷயம் என்னாச்சு? ப்ராஜெக்ட்டுக்கு காசு என்னாச்சு? இதை யார் பேச போகிறா இன்றைக்கி? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு வந்து டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு அம்மா nirmala sitharaman சொல்கிறாங்க. ரைட்டு, டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கு மாற்று வழி என்ன? குஜராத்தில் டாஸ்மார்க் இல்லையா? இவங்க இவங்க ஆள்ற மாநிலங்களில் மதுவே இல்லாமல் இருக்கா? ஒன்றிய அரசு நினச்சா பண்ணலாமே மது ஒழிப்பு, நீங்கள் ஏன் பண்ண முடியல உங்களால்? எப்படிங்க மது ஒழிப்பு பண்ண முடியும்? மது ஒழிப்பு மாநாடுங்கிறது ஒரு விழிப்புணர்வு தான். மதுலாம் ஒழிக்கிறதெல்லாம் நம்ம சா நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ எதுக்கு nirmala sitharaman இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க? தமிழ்நாட்டில் மதுவெல்லாம் போயிடுச்சான், போதைப் பொருள், போதைப் பொருளுடைய கூடாரமே குஜராத் தானே, அது தெரியாமல் யாருக்கும் தெரியாமையா இருக்குது? எப்படி இவ்வளவு என்னென்னா நமக்கு யோசிக்கிறேன் என்னென்னா, nirmala sitharaman அவர்களுக்கு உண்மையிலேயே ஏதாவது ஒரு தெரிஞ்சு பேசுகிறாங்களா, தெரியாமல் பேசுகிறாங்களா? கேட்டால் எச் ராஜா சொல்கிறாரு, தமிழ்நாட்டு வீர பெண்மணியாக nirmala sitharaman. நீங்கள் சிரிக்கக்கூடாது, சிரிக்காமல் பேசணும். அவர் ஒரு காமெடி பீஸு, இவங்களையும் காமெடியாக தான் நம்ம நினச்சிக்க வேண்டும். ரெண்டு பேர் ரெண்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. ஆனால் எச் ராஜா போட்டது நல்லா தான் வச்சுக்கோங்க, இருக்கிற பத்து ஓட்டிக்கு எடுத்துகிட்டு இருக்காரு. கடைசி அவரே இல்லாமல் ஒரு கூட்டம். ஏன்னா அவருக்கு அவ்வளோதானே மரியாதை. நானும் இருக்கேன், நானும் ரவுடிங்கிற மாதிரி படத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி nirmala sitharaman இவங்க நம்ம தமிழிசை அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஏங்க பாவங்க அவங்கள கூப்பிடவே இல்லையான்னு. ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு முடிச்சிட்டாங்க. சரி, என்னதாங்க பேசுனாங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை. உறுப்பினர் எங்கெங்க சேர்க்கறது நீங்கள் கேட்கறது புரியுது. ஏங்க காசு கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, தமிழ்நாடு மக்கள் விரட்டி அடிக்காமல் இருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா தமிழ்நாடு மக்கள் ரொம்ப நல்லவங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரளவுக்கு டெவலப் ஆகி வரலான்னு நினைக்கும் போது அவருக்கு இது பிரச்சனை. அவர் ஏன் அமைதியாக இருக்கார்? அப்போ உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாரா இல்லையா? கையெழுத்து போட்டாரல்ல. அதே மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட நிலை என்ன? திமுக போய் எடுக்கணும் பாருங்க. அதிமுக தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கையெழுத்து போட்டீங்க, சொல்லுப்பா என்னப்பா ஏன்பா கையெழுத்து போட்டா எடப்பாடின்னு கேட்கணும். அதாவது என்னன்னா அதிமுக இப்போ bjp யோட சேர்ந்து அதிமுக ஒரு பத்து ஓட்டு வாங்கலாம், அதையும் கெடுக்குது. இது வெளியில் நிறைய பேருக்கு தெரியணும். ரெண்டாம் கட்ட மெட்ரோக்கு நீங்கள் பணம் கொடுக்கலன்னு எப்படி சொல்கிறது? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், மறுபடியும் தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருக்க விஷயம்தான். தமிழ்நாட்டில் இந்த ஆயிரம் ரூபா மகளிருக்கு உதவி கொடுக்குறாங்க, நானே முதல்வன், காலை உணவு எதுவோ பண்ணுறார். இதுக்கெல்லாம் ஃபண்டுக்கு இவர் என்ன தான் பண்ணுவார்? இதை வச்சே ஃபண்டு பண்ணி இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லப்பா ஒன்றிய அரசு எதுவுமே கொடுக்காட்டினா கூட தமிழக அரசு பக்காவாக பண்ணி அப்படி தான் நினைப்பாங்க. நீங்கள் திமுக மேலே குறை சொல்ல உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? திமுக திமுக ஊழல் கட்சி, வா உதயநிதி வாரிசு அரசியல் ரைட், எல்லா ரைட்டுங்க அவர் பண்ணுறாரா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணீங்க? தேவையில்லாமல் எல்லா வெளிநாட்டுக்கு போய் பணத்தை தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முதலீடு அது இழுத்து கொண்டு வந்திருக்காரு. modi வந்து போறாரு, மூணு நாள் பயணம். modi என்ன முதலீடு இருக்க போறாரு? இது வரைக்கும் போன மா நாட்டிலலாம் என்ன முதலீடுகளை ஈர்த்தாரு? கொஞ்சம் ரெக்கார்டை பாருங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் போய் இவர் தான் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இங்கேயே வறுமையில் சோத்துக்கு இல்லாமல் இருக்கான், அங்கே போய் ஒரு பணம் கொடுத்துட்டு வராரு. ஏன்னா அவ அந்த இவர் போய் முடித்தோன்னே அதானிக்கு அவங்க ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. கென்யா எதுக்கு இப்போ விமான நிலையத்தை நம்ம அதானி குழுமத்திட்டிருந்து பறிச்சது? ஏன் நீதிமன்றம் பறிச்சது சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லைப்பா. இலங்கையில் வந்து இப்போ புதுசாக வர்றாருல, அவர் எப்படி இவருக்கு ஹெல்ப்பாக இருக்காரு? இப்போ போன தடவை வரைக்கும் modi யாருக்கு சப்போர்ட்டாக இருந்தார்? modi modi யாருக்கு? ராஜபட்ச குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அவங்க நாலாவது இடத்துக்கு போயிட்டாங்க. இலங்கையில் இனிமேலாவது நல்லுறவு வருமா? நீங்கள் கொடுத்த பணம்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? சீனாவோட உங்களுக்கு இருந்த நல்லுறவு எப்படி? ஒன்று வேணாங்க, நீங்கள் பைடனை போய் நேற்று பார்க்குறீங்க, பார்த்துட்டீங்க நேற்று, சரி ரைட்டு, பைடனை பார்த்துட்டீங்க. அடுத்து எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது? modi சொல்கிறேன், இவர் எடுக்கிற ஒவ்வொரு தவறான முடிவுகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் nirmala sitharaman நேற்று அவர்கள் பேசியது அது உறுப்பினர் சேர்க்கைக்கு வந்து அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். நல்ல வேளை இப்பயா சொன்னாங்களே நமக்கு சந்தோஷமாகுது. இப்போ மோ இப்போ ஸ்டாலின் போய் ரெண்டாவது கட்ட மெட்ரோக்கு நிதின்னு மோடிகிட்ட கேட்பாரா இல்லையா?
நமக்கு அது தெரியும் இல்லை, இங்கேருந்து போகிறாருல, கேட்பாரா இல்லையா? தொடர்ந்து சொல்கிறோம். இன்றைக்கி annapoorna விஷயத்தில் டேமேஜ் ஆகி போச்சு. ஏற்கனவே அங்கே விஜயதாரணி ஒரு கோஷ்டி, அவங்க ஒரு கோஷ்டி, இவங்க ஒரு கோஷ்டி, எப்படா வீடியோ ஆடியோ வருதுன்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கூட முதுகெலும்பே இல்லாமல் அங்கே உட்காந்துருக்கவங்கள எப்படிங்க உட்காந்துருக்காங்க? என்னங்க தமிழ்நாட்டுக்கு எப்படிங்க காசே இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் நாங்கள் பணம் தரணும், எப்படிங்க நீங்கள் மெட்ரோக்கு எங்ககிட்ட பணம் தரணும் ஒருத்தராவது கேட்க மாட்டாங்க? உண்மையிலே நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை இருந்தால் உண்மையிலே கேட்டிருப்பார். ஒரு ஓரளவுக்கு இதெல்லாம் நியாயமாக பேச நம்ம நினைக்கிறோம். nirmala sitharaman பேர் அவ்வளோ மோசமாலாம் பேச மாட்டார். modi சொல்கிறோம், அப்போ modi வந்து சொல்கிறாரு, நீ போய் சொல்லிட்டு வாமா, அதெல்லாம் பணம்லாம் கொடுக்க முடியாது, எதுக்குமா தேவையில்லாமல் அவர் என்னை பார்க்க வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டாலின் போவாரா இல்லையா நமக்கு தெரில. அதையும் தாண்டி ஆளுநர் அவர்கள் டெல்லி பயணம், அவர் ஒரு பக்கம், செந்தில் பாலாஜி வந்தால் அவர் உள்ளே வைக்கிறதுக்கு என்னன்னு பார்த்துட்டு இருக்காரு. யாருமே பேசாமல் தமிழ்நாட்டை ஒரு தீவுகளாக்கி கொண்டிருந்தால் ஜன்மத்துக்கு bjp வராது. ஒன்று, மோடியை ஏற்று இப்போ விஜய் விஜய் எல்லாரும் வந்து மோடியை ஏற்று பேசினா தமிழ்நாட்டில் இனிமேல் bjp இந்த அஞ்சு பத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன்னா முதுகெலும்பு இல்லாத ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஜி கே வாசன் அவரெல்லாம் ரொம்ப முட்டு கொடுக்குறாரு. உண்மையிலே தமிழ்நாட்டில் அவருக்கெல்லாம் ஆள் இருக்கா? யோசனை பாருங்க, அவங்க அப்பாவோட பேரை கெடுக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் சம்பாரிச்சு. இப்போ தேவநாதன் கதை என்னாச்சு? மறுபடியும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸார் போலீஸ் கஸ்டடி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் உங்கள் கட்சியில் வந்து கூட்டணி தலைவர்னு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நியாயம் தர்மத்தை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. nirmala sitharaman மறுபடியும் ஒரு காமெடியாக சொன்னாலும் மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.